Hi friends, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Madurai Food Studio subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எப்போதும் வெஜ் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, பன்னீர் பிரியாணி இப்படி சாப்பிட்டவங்களுக்கு புதுசாக வேறு ஏதோ பிரியாணி ட்ரை பண்ணணும்னு நினச்சா இந்த சம்மருக்கு கிடைக்கிற பலா பிஞ்சு வச்சு பலாக்காய் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அப்படியே மட்டனுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இப்போ பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மசாலா வந்து பிரியாணி மசாலா அரைச்சிடணும். பிரியாணிக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, பிரியாணி பவுடர் அரைக்க தேவையான பொருட்கள்: மல்லி 1 ஸ்பூன், சீரகம், சோம்பு, ஏலக்காய், ஸ்டார் அன்னாச்சி, அதுக்கப்புறம் வந்து மிளகு, கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை, முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம பிரியாணி மசாலாவுக்கு நம்ம போடக்கூடிய பவுடர். அதுக்கப்புறமா அதே மிக்சி ஜாரில் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, அதுக்கப்புறமா கூடவே இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி, இது எல்லாத்தையுமே நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக ஆக்கிடாதீங்க. அவ்வளோதாங்க. இப்போ வாங்க பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் பலா பிஞ்சு எடுத்து அதை நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா பெரிய பெரிய பீசஸாக போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ வாங்க பிரியாணி பண்ணிடலாம். பிரியாணிக்கு நெய் விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஆயில் தாங்க விட்டுருக்குறேன். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் விட்டுக்கோங்க. நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதோடு போட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கணுங்க. அதனால் ஒரு 5 to 10 minutes நல்லா நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க, அடி பிடிக்காமல். இதை நீங்கள் இந்த வெங்காய பேஸ்ட்டு வதக்க வதக்கவே நல்லா கலர் மாறுங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த பிரியாணி பொடி வந்து நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். அந்த பிரியாணி பொடி ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. அது 2லேருந்து 3 பேர் சாப்பிட்ற அளவு தாங்க நம்ம செஞ்சுருக்க அந்த பிரியாணி பொடி. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல கலர் மாறுறது தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். காரத்துக்கு உங்களுக்கு தேவை அப்படின்னா வீட்டு மிளகாப்பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம அந்த வெங்காய பேஸ்ட்டில் கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்துருக்கனால உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தயிர் வந்து ஒரு புளிக்காத தயிர் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், கலரே நல்லா வித்தியாசமாக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பலா பிஞ்சு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருந்த பலா பிஞ்சையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ நம்ம பலா பிஞ்சு ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 5 to 10 minutes நல்லா நீங்கள் கொதிக்க விடுங்க. இந்த பலா பிஞ்சு நல்லா வேகணும். இப்போ நான் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். ஸோ அதனால் மூடி போட்டு நீங்கள் வேக வச்சுடுங்க ஒரு 5 நிமிஷம். இப்போது நான் வந்து அரிசி வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது நல்லா கொதிச்சிட்ருக்கும்போது இந்த அரிசியை நம்ம அந்த மசாலாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் பிரியாணி ரைஸ் தாங்க யூஸ் பண்ணுறேன். வீட்டில் இருக்க நார்மல் ரைஸில் வச்சும் செய்யலாம், இல்லைன்னா சீரக சம்பாவில் செய்யலாம், அது உங்கள் விருப்பங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி 3 டம்ளர் தண்ணி விடுறேன். அதுக்கப்புறமா குக்கர் வந்து நீங்கள் மூடி போட்டுட்டு விசில் போட்டு விட்டுருங்க. ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம பலா பிஞ்சு வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான் இந்த 3லேருந்து 4 விசில் நம்ம விடுறோம். இப்போ பாருங்கள், பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. அடி எதுவுமே பிடிக்கலைங்க. பாருங்கள், இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது பிரியாணி. நம்ம வந்து எடுத்து பார்த்துடலாம். டேஸ்ட் வந்து உங்களுக்கு அப்படியே ஈக்குவலாக உங்களுக்கு Mutton Biryani மாதிரியே இருக்குங்க. இந்த சம்மருக்கு இந்த பலா பிஞ்சு ரொம்ப ரெகுலராக கிடைக்கிதுங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. அசைவத்திலேருந்து சைவத்துக்கு மாறினவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பலாக்காய் பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் ரெசிபிஸ் நம்ம ட்ரை பண்ணணுன்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.